வணக்கம் நண்பர்களே, இன்று நம்ம வீடியோவில் தேர்வில் எப்படி எழுத வேண்டும் என்பதை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்க போகிறோம். Time management முதல் பேப்பர் பிரசன்டேஷன் வரை இந்த 8 டிப்ஸும் உங்கள் மதிப்பெண்களை நேர்த்தியாக உயர்த்தப் போகுது. முடிவில் ஒரு போனஸ் டிப்பும் இருக்குது, தவறாமல் வீடியோவை முழுசாக பாருங்கள். இப்போ நம்ம முதல் டிப்பாக பார்க்க போகிறது time management, அதாவது நேர மேலாண்மை. 3 மணி நேரத்துக்குள்ளே எல்லா கேள்விகளுக்கும் பதில் எழுதணும்னா ஒவ்வொரு பகுதியும் நேரத்தை பிரித்து எழுதணும். தொடங்குவதற்கு முன் 5 நிமிடம் கேள்விகளை கவனமாக பாருங்கள். பின்னாடி part A, part B, part சிக்கு நேரம் எவ்வளவு தேவையோ அதன்படி எழுதுங்க. Tip number 2, paper presentation style. ப்ரெசன்டேஷன்னா கேள்விக்கு எப்படி நீட்டாக பதில் எழுதுகிறோம் என்பது தான். தலைப்பை அண்டர்லைன் பண்ணுங்கள். Symbols, headings, points, numbering, diagram இருந்தால் அட்டாச் பண்ணுங்கள். ஆன்சர் பேப்பர் ஃபுல்லாக யூஸ் பண்ணுங்கள். உங்கள் பக்கத்தில் இருக்கிற நண்பரை மட்டும் இம்ப்ரெஸ் பண்ணாதீங்க, ஆசிரியரையும் இம்ப்ரெஸ் பண்ணுற மாதிரி பேப்பரை வந்து நீட்டாக ப்ரெசென்ட் பண்ணுங்கள். டிப் நம்பர் 3, தெரிந்த பதிலிலிருந்து தெரியாததுக்கு செல்வது. ஆரம்பத்தில் தெரிந்த கேள்விகளை எழுதுங்க. உங்களுக்கு நன்கு தெரிந்த கொஸ்டின்ஸுக்கு பதிலளிக்கும் போது செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் அதிகரிக்கும். பின்னாடி தெரியாதவையோ அல்லது சந்தேகமானவையோ ட்ரை பண்ணுங்கள். ஆரம்பத்தில் தெரிந்த பதில்களை எழுதும்போது சிறப்பாக எழுதுவதற்கு தேவையான கான்ஃபிடென்ஸ் கிடைக்கும். டிப் நம்பர் 4, அதிக மதிப்பெண் கேள்விகளை முதலில் எழுதுங்க. 10 மார்க், 8 மார்க் கேள்விகளுக்கு ப்ரியாரிட்டி கொடுங்க. அவைக்கே பேப்பர் கரெக்ஷன் பண்ணுறவங்க அதிக கவனம் செலுத்துவாங்க. டிப் நம்பர் 5, ஒரே மாதிரியான எழுத்து. எக்ஸாமில் ஹேண்ட் ரைட்டிங் ஒற்றுமையாக இருக்கணும். முதல் பக்கத்தில் அழகாக எழுதிட்டு கடைசி பக்கத்தில் வேகமாக எழுதுறீங்கன்னா எஃபெக்ட் குறையும். மிதமான வேகத்தில் கன்சிஸ்டண்ட்டாக எழுதுங்க. டிப் நம்பர் 6, எல்லா கேள்விகளையும் முயற்சி செய்யவும். பதிலே தெரியாமல் இருந்தாலும் பிளாங்காக விடாதீங்க, ஏதாவது ட்ரை பண்ணுங்கள். எக்ஸாமினர் எஃபெக்டை பார்ப்பாங்க. முயற்சி பண்ணாமல் விடுறதை விட முயற்சி பண்ணுறது சிறப்பு. Tip number 7, blue and black ink பயன்படுத்துங்க. ப்ளூ பெனில் மெயின் ஆன்சர் எழுதலாம். Black pen headings, underline, diagram use பண்ணலாம். இதை பார்த்தவுடன் எக்ஸாமினருக்கு ஃபோக்கஸ்ஃபுல்லாக திருத்துறதுக்கு உதவியாக இருக்கும். Tip number 8, front to back or back to front ஆர்டரில் எழுதுங்க. எக்ஸாம் எழுதுகிற ஒழுங்கும் முக்கியம். நீங்கள் ஃப்ரண்ட் டு பேக் எழுதுறீங்களா இல்லை பேக் டு ஃப்ரண்ட் எழுதுறீங்களா அது ஒரு ஸ்டைல். ஆனால் கன்ஃபியூசிங்காக இருக்கக்கூடாது. ஆர்டரை எக்ஸாமினர் ஃபாலோ பண்ண முடியும் மாதிரி சீக்வண்டலாக எழுதுங்க. கடைசியாக உங்களுக்கான போனஸ் டிப். நீங்கள் எழுதுகிற எக்ஸாமில் ஒரு வேளை ஒன் வேர்ட் இருந்துச்சுன்னா ஸ்டார்டிங்லேயே ஒன் வேர்டுக்கு நம்பர் போட்டு ஸ்பேஸ் விட்டுருங்க. அதோட எந்த ஒரு ஆப்ஷன் அண்டு சாய்ஸை பார்க்கவே பார்க்காதீங்க, கேள்வியையும் பார்க்காதீங்க. கடைசி நேரத்தில் எல்லாருமே கேட்டு கேட்டு ஆன்சர் எழுதி இருப்பாங்க. அதை பார்த்து நீங்கள் நண்பர்கள்ட்ட கேட்டு கூட எழுதிக்கலாம். இல்லைனா நீங்கள் பொறுமையாக ஆல்ரெடி நீங்கள் எழுதின கொஸ்டின்லேயே 1 மார்க்குக்கு ஆன்சர் இருக்கும், அதை வச்சு நீங்கள் ஆன்சர் எழுதிக்கலாம். நண்பர்களே, இந்த டிப்ஸ் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம் இன்னொரு பயனுள்ள வீடியோவில். வணக்கம்.